Hi, welcome to Jai julie channel. நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கிறது ஆமணக்கு செடி. இந்த செடியில் விதைகள் வரும். அந்த விதைகள் தான் விளக்கெண்ணெய்ங்கிற பேரில் நம்ம மருத்துவ குணங்கள் நிறைந்த விளக்கெண்ணெயை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். முடி வளர்ச்சிக்கும் உடல் குளிர்ச்சிக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து உடல் கழிவுகளை வெளியேற்றவும் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த எண்ணெயை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். சில பேருக்கு இந்த செடி எப்படி இருக்கும்னு தெரியாது, அதனால தான் காமிச்சிருக்கேன். பார்த்துக்கோங்க நண்பர்களே. Thank you.